தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டரை ஆண்டுகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலாபலன்கள். பன்னெண்டு ராசிக்கு சனி பகவானாகப்பட்டவர் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பண்ணுவார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சனி போல் கொடுப்பாரும் இல்லைங்க, சனி போல் கெடுப்பாரும் இல்லைங்க. கொடுக்கறதுலையும் அவர் விட்டால் ஆள் இல்லைங்க, கெடுக்கிறதுலையும் அவர் விட்டால் ஆள் இல்லைங்க. அதனால தாங்க சனி பகவான் வந்து ஒரு மனிதனை வந்து நாமு பன்னெண்டு நான்கு முறை பிடிக்கிறாருங்க. அதான் முப்பது ஆண்டுக்கு ஒரு வாட்டி, முப்பது ஆண்டுக்கு ஒரு வாட்டி. இதில் வந்து கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாதச்சனி, பொங்குச்சனி, இப்படி ஒரு சனிகள்லாம் பிரிஞ்சு வருங்க. இது இல்லாமல் சனி திசை வேற கொடுப்பாருங்க. பத்தொம்போது ஆண்டு காலங்கள் சனி திசை. ஸோ இந்த ஒரு அமைப்புகள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். பொதுவாக சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இதெல்லாம் சனி பகவானுக்குரிய ஒரு நட்சத்திரங்கள். சனி பகவானுக்கு உச்ச வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்க, துளாராசி. ஆட்சி வீடு அப்படின்னா கும்பம், மகரங்க. புதன் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் வந்து சனி பகவான் நட்பு வீடாக வருவாருங்க, ஃப்ரெண்டுங்க. ஸோ அதனால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இந்த மாதிரி நடந்தாலுமே கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் கொடுக்க மாட்டாருங்க. பொதுவாக அவங்களுடைய ஜாதகங்களில் சனி பகவானுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சுப பலன்கள் ஆகும். பொதுவாக அந்த மூணு ஆறு எட்டு விலகிக்கோணுங்க இந்த சுப பலன்கள். அதாவது சிவபெருமானால் படைக்கப்பட்டவர், சிவபெருமானிடம் ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர் சனி பகவான். அதனால தாங்க நவகிரகத்தில் எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு பட்டம் அப்படின்னா அவர் வந்து ஈசனுக்கு ஒப்பிட்டு நம்ம பேசுகிறோங்க இல்லைங்களா? இப்போ சனீஸ்வரன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது போல தாங்க. அப்போ சிவனே பிடிச்சாருங்களாமா. சிவனால் படைக்கப்பட்ட சனீஸ்வர பகவான் அப்படி சிவனே பிடிக்க கிளம்பிட்டாராம்மா, பார்த்துக்கோங்க. அப்போ நீதிமான், நேர்மையானவன். சனி தசை ஐயோ நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயப்பட வேண்டாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு பிறருக்கு உதவி செஞ்சு ஊனமானவர்களுக்கு, கண்ணு தெரியாதவர்களுக்கு, ஏழை பாழைகளுக்கு உதவி செய்து அன்னதானம் செய்து உங்களுடைய பணிகளை யாரையும் கெடுக்காமல், யாருக்கும் எந்த பாதகத்தையும் கொடுக்காம, யாரிடமும் கோபப்படாமல் சந்தோஷமாக நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் டச்சு கூட பண்ண மாட்டார். நீதிமான், நியாயக்காரகன், நியாயங்களுக்கு கட்டுப்பட்டவருங்க.
பொய் பேச்சக்கூடாதுங்க, அப்புறம் ஒழுக்கமாக இருக்கணுங்க. இல்லைன்னா அப்புறம் எல்லாத்தையும் பிரித்து விட்டு போயிடும். அப்படி பார்த்துக்கோங்க. கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் யாருங்க, நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் யார் அப்படின்றத பார்க்கலாங்க. ஸோ சனி பகவானை பற்றி இடையில இடையில சொல்லிட்டு வரணுங்க. சனி பகவானுக்கு உரிய ஸ்தலம் திருநள்ளாறுங்க. திருநள்ளாறு ஒரு பயிற்சி தான் வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய ரெண்டாண்டு கால சனி பயிற்சிங்க. ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை, ஒரு சில நேரங்களில் ரெண்டே முக்கால் ஆண்டு எடுக்குங்க, மூணு ஆண்டு கூட பயிற்சிகள் போகுங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டாண்டு காலங்களுக்கு திருநள்ளாறு ஆகக்கூடிய பயிற்சி தான். இந்த ரெண்டாண்டு காலங்களும் சனியினுடைய கதிர்வீச்சுக்கள் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிற அமைப்புகளும். ஸோ அந்த சனி பயிற்சியாகி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வரைக்குமே அதனுடைய கதிர்வீச்சுக்கள் ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க. அதனால் சனி பயிற்சி அன்றைக்கி தான் போய் குளிக்கணும் ஒன்றும் கிடையாதுங்க. சனி பயிற்சியாகி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அதனுடைய கதிர்வீச்சு திருநள்ளாறில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போயிட்டு வரலாங்க கண்டிப்பாக. இப்போ மகர ராசிக்காரங்க போயிட்டு வரலாங்க. ஏன் மகர ராசிக்காரங்க போகணும்னா உங்களுக்கு சனி விலகுறாருங்க, முழுமையாக விலகுறாரு. உங்கள் ராசியிலிருந்து சனி பகவான் விலகி மீண்டும் உங்களை பிடிக்க முப்பது ஆண்டுகள் எடுத்து பாருங்க. அதனால் முப்பது ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதகமும் கிடையாதுங்க, நல்லா இருப்பீங்க. சனி பகவான் விலகி போகிறாருங்க, ராகு கேது சரியில்லாமல் இருக்குதுங்க. அதனால் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் வாய் கட்டி அமைதியாக இருக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அமைதியாக நடந்துக்கணுங்க குடும்பத்தில். என்னங்க சனி பயிற்சியாகி போயிட்டாருங்க, பயிற்சியாகி போன அப்புறமா அப்படியே தாங்க இருக்குது அப்படின்னா ராகு பகவான் சரியில்லைங்க. மே மாதம் பதினெட்டுக்கு ராகு பகவான் பயிற்சி ஆவார் அப்படிங்க. அவரு கொஞ்சம் சங்கடங்களை கொடுப்பாருங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுறாருங்க, பெரும் கொடுப்பனைங்க. கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகிறது பெரும் கொடுப்பனை. ஸோ இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பங்கள், உடல் உபாதைகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், குழப்பங்கள், தொழில் நஷ்டங்கள், பிரச்சனைகள், சொந்த பந்தங்களால், தன் பிள்ளைகளால், தாய் தந்தையால், உடன்பிறப்புகளால், நண்பர்களால் பல அவமான இன்னல்களை பட்டவங்க கடகராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும். ஒரு பாடெல்லாம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு சொல்கிற மாதிரி திரும்புகிற பக்கம் பூரா கண்ணி வெடி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிங்க. திரும்புகிற பக்கம் பூரா கஷ்டங்கள். இதில் என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கன்னியாராசிக்காரங்க கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து சொல்லணும்னு தெளிவாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிறையா பிடிச்ச பிரச்சனைகளை சந்திச்சு போட்டு வராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாச்சுங்களா அம்மா கன்னியாராசிக்கு. மர்க்கா பதினேழில் ஒரு பிரச்சனைங்க, மர்க்கா பத்தொம்போதுலேருந்து பிரச்சனை பிடிச்சி போடுச்சுங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அதுவும் இப்போ சொல்லணும்னா இந்த மூன்று ஆண்டு காலங்கள் அதிக பிரச்சனைங்க. நிறையா கணவன் மனைவி பிரிஞ்செல்லாம் போயிருக்காங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க, பிரிஞ்சு போயிருக்காங்க, தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒன்றாண்டு காலங்கள் இந்த இன்றைக்கி விடிஞ்சிக்குங்க, அப்புறம் நாளைக்கு விடிஞ்சிக்குங்க, அப்புறம் நாளைக்கு மறுக்கா நல்லா இருப்பணுங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி போட்டு வருஷம்தான் மாறுதுங்களோ எங்கள் கஷ்டம் மாறலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கன்னியாராசிக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதை விட்டு போட்டு இப்போ பயிற்சி அவர் சனி பகவானும் அப்புறம் கண்ட சனியாக வராருங்களாமா, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மறுக்கா அப்புறம் அஷ்டம சனியாக வராருங்களாமா, மறுபடியும் அஞ்சு வருஷமா வடிவேலு சொன்ன மாதிரி மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்தா அப்படின்ற மாதிரிங்க. ஸோ இருக்குதுங்க. கெண்டச்சனியாக கன்னியாராசிக்கு போகுதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாமல் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணுங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறனுங்க, அப்போ அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறனுங்க, அப்புறம் என்னங்க அப்படின்றாருங்க. அப்போ அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ளே நிம்மதியற்ற நிலைகள், உறவுகளில் பிரிவுகள், சொந்த பந்தங்கள், தன் மகன் மகளால் அவமானப்படக்கூடிய நிலைகள், இதெல்லாமே கன்னியாராசிக்கு போயிட்டுருக்குதுங்க. எதுவுமே வேண்டான்னு விட்டு போடுங்க, நாங்கள் சன்னியாசி வாழ்க்கைக்கு போகிறோம் அப்படின்ற அளவுக்கு கன்னியாராசிக்காரங்க நிறையா துன்பப்பட்டாங்க. பற்றாக்குறைக்கு இப்போ கெண்டச்சனி. நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். வாய் பேசினா குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ பிரிந்து போக நிலைகள் கொடுக்கும். மற்றபடி தொழிலில் கை வைக்க மாட்டாருங்க. இப்போ என்ன ஒரு தமாசுன்னு கேட்டிங்கன்னா, குரு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் கன்னியாராசிக்கு இருந்தும் வேலை செய்ய விடலைங்க. யார் வேலை செய்ய விடல? ஸோ அங்கே ராகு கேது பகவான் வேலை செய்ய விடலைங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். கன்னியாராசியில் வந்து குரு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் இருந்தும் அவரை ராகு கேது பகவான் ஆஃப் பண்ணி வச்சுட்டாருங்க. அப்போ இந்த ராகு கேதாகப்பட்டவர் குருவை விட அதிகமாக செயல்படுவார்னா படுவாருங்க. கேளுங்க, அப்புறம் கன்னியாராசிக்காரங்க இப்போ நல்லா இருக்கிறாங்களான்னு கேளுங்க. குரு ஒன்பதுல தானே இருக்கா அப்படியே. ஸோ நல்லா இருக்கணுமில்ல, கேட்டு பாருங்க. குரு பயிற்சி ஆகியும் ஒன்பதுக்கு வந்து மாற்றம் இல்லைங்க. இப்போ பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்னியாராசிக்கு வந்து குரு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு போகிற அப்படிங்க. என்ன இடமாற்றம் கொடுக்குங்க, தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம். ஸோ இதெல்லாம் கொடுக்குமானா கொடுக்கும். ஒரு வகையான ஒரு குழப்ப நிலைகள், மனதில் ஒரு நிம்மதி தெளிவில்லாத ஒரு நிலைகள். ஸோ சனி பகவானுக்கு ரொம்ப உகந்த ஒரு மந்திரம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனை நோக்கி ஒரு துதி படி படிக்கணுங்க. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசுரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உள்ளமே புகுந்ததினால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த மந்திரத்தை சொல்லிக்கோணுங்க. எக்காரணத்தை கொண்டும் திருநாளாக இருக்கோ கன்னியாராசிக்காரங்க கண்டச்சனி, சிம்மராசிக்காரங்க அஷ்டமச்சனி, மீனராசிக்காரங்க ஜென்மசனி, கும்பராசிக்காரங்க பாதச்சனி, மேச ராசிக்காரர்களுக்கு சனி ஆரம்பம். ஏழரை சனின்னு சொல்லக்கூடியதில் விரைய சனி வராருங்க. இப்போ நான் சொன்ன இந்த ராசிக்காரங்களாம் எக்காரணம் கொண்டும் திருநள்ளாரோ திருக்கொள்ளிக்காடோ குச்சனூர் சனி பகவானோ சந்திக்கக்கூடாது. உங்களுக்கு குறிக்கப்பட்ட காலங்கள் சனி விலகும் வரை இந்த ஸ்தலங்களுக்கு போகக்கூடாது. ஸோ போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் ஆகப்பட்டது உங்களுக்கு அதிகமாக கொடுக்குங்க. அதனால் போக வேண்டாங்க, அதிக பாதிப்புகளை கொடுத்து போடுங்க. அப்போ விலகுறவங்க தான் போகணுங்க. அப்போ மீனராசிக்காரங்க இப்போ ஜ ஜென்மசனியில் இருக்கிறாங்க, அவங்க கவனமாக இருக்கணுங்க. இந்த ரெண்டாண்டு காலங்கள் என்னமோ நடந்துட்டு போகுதுங்க, என்னமோ யாரோ சொல்லிட்டு போகிறாங்க, அடிச்சு போட்டு கூட போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அமைதியாக இருந்துக்கோணுங்க. தேவையில்லாமல் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, அவமானம், அவப்பேறு, நிம்மதியற்ற நிலைகள், எடுத்த முடிவில் கலக்கம், குழப்பம், கண்மணிக்குள்ள பிரச்சனைகள், சொந்த பந்தங்களில் உயிரிழப்புக்கள், விபத்துக்கள், கண்டங்கள் இதெல்லாம் கொடுக்குமான மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். மிக மிக அமைதியாக இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். மீனராசிக்கும் கன்னியாராசிக்கும் சிம்மராசிக்கும் பிரச்சனைகள் அதிகமாக போகும், கவனமாக இருக்கணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இன்னும் ரெண்டு ரெண்டு காலங்கள் இருந்தாலும் ஸோ பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோணுங்க. விநாயகர் வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி தேதியில் விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகர் பகவானை வழிபாடு பண்ணிக்கணும். நரசிம்ம வழிபாடு பண்ணிக்கோணுங்க, யாழி வழிபாடு பண்ணிக்கணும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கணும், சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணிக்கணும், வராகி வழிபாடு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கடவுள்களை வழிபாடு வைக்குவது சனியினுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும். சாக்கடை, டிச்சி, கூளம், குப்பை, அழுகிய பொருள், நாற்றம் பிடித்த இடம், இந்த மாதிரி இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவானுங்க. அதனால் இதை சுத்தம் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சால் ஆடை அணிகலன்கள், போஜனங்கள், வஸ்திரங்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. உங்களுடைய பாவங்களாகப்பட்டது விலகும். ஏழைபாளைகளுக்கு உதவுங்க. ஊனமானவர்களுக்கு ஒரு ஸ்டிக்கு செப்பல் வாங்கி கொடுங்க. கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுங்க. ஸோ இதே உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சனிக்கிழமைனா ஆஞ்சநேயருக்கு ஒரு அட்னஸ் போட்டுருங்க. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்ரம் யமகிரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. சனி பகவான் துதி சொல்லி போட்டு சனி பகவான் ஒரு பதினாறு சுற்று அடிக்கணுங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானுக்கு வச்சு போட்டுங்க. சனிக்கிழமைனா துளசி ஆஞ்சநேயருக்கு வைக்கணுங்க. சனிக்கிழமையில் காகத்துக்கு சாதம் வச்சு போட்டு சாப்பிடுங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடக்கிறவங்க செய்யணுங்க.
சாதம், கருப்பு எள்ளு, தயிர் மூணும் பிசைஞ்சு காக்காய்க்கு வச்சு போட்டு சாப்பிடுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. சரியா? இப்போ நிறையா சொல்லணுங்க. சனி பகவானை பற்றி சொன்னாவே ரெண்டரை மணி நேரம் சொல்லலாங்க, அவ்வளோ ஒரு பேர் இருக்குங்க. எட்டாம் எண்ணுக்கு உரியவருங்க சனி பகவானுங்க. எட்டாம் எண் அப்படின்னாவே அதை ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுக்க மாட்டாங்க, அதை வந்து பிராண்ட் பண்ணிட்டாங்க. கரியன், காரி, சவுரி, நீலவன், முதுமகன், மூடன், மந்தன், முடவன், இந்த மாதிரி எட்டு வகையான பேர்களை கொண்டவன் சனி பகவான். ஏழரை சனி நடக்கும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாருங்களாம்மா. எல்லாத்துக்குமே கொடுக்கறது இல்லைங்க. எத்தனையோ பேருக்கு ஏழரை சனி நடக்குதுங்க. எத்தனையோ பேர் கோட்டீஸ்வரனும் ஆக்கி விட்ருக்குற அப்படிங்க, பதவி பட்டங்களை கொடுத்துருக்குற அப்படிங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. இப்போ கண்டச்சனி காலங்களில் பாருங்கள், நிறைய பேர் பதவிகள்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. பதவி, அந்தஸ்து, ப இது ப்ரொமோஷன் ஆகிறது, வேலை கிடைக்கிறது, கார் வாங்குறது, வீடு கட்டுறது, எப்படிங்க கண்டச்சனியில் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் கொடுப்பாருங்களாம்மா. வசதி வாய்ப்புகள்லாம் கொடுத்து போடுவாங்க. குடும்பத்தில் அவமானத்தை கொடுத்து போட்டு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரித்து விட்டு போடுவா அப்படிங்க. அப்புறம் ஊட்டம்மாக்கும் உங்களுக்கும் சண்டை கட்டி விட்ருவா அப்படிங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. அப்புறம் வாய் அடுக்கணுங்க. அது விட்டு போட்டு அப்புறம் தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் அப்புறம் சந்திச்சிருச்சு உக்காண்ட்ருக்கணுங்க. அதனால் இந்த மாதிரிலாம் வேண்டாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லதுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற நிலைகள் கொடுக்குங்க. கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லாங்க. அவரை பற்றி பேசணுன்னா நிறைய பேசிட்டே இருக்கலாங்க. எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் என்னென்ன பண்ணுவாருங்க? மேச ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரைய சனியார் வராருங்க. மேசராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி உட்கார்ற அப்படிங்க. அது ஏழரை சனி ஆரம்பம். விரை சனியாக கொடுப்பா அப்படிங்க. தன வரையும் சேமிப்பு கரைச்சி போடுவா அப்படிங்க. வீண் வேறையும், தூக்கமின்மை, டென்ஷன், இது குடும்பத்தில் கொஞ்சம் அந்த சண்டைகளை அப்படியே லைட்டாக அப்படி பற்ற வைப்பாருங்க. கொஞ்சம் கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து போகணுங்க. அப்படி போய் போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற நிலைகள் கொடுக்குங்க. ரிஷபராசிக்கு அப்பாடா விடுதலடா சாமி. ஒரு பக்கம் குரு வந்து ஜென்ம குருவாக இருந்து வனவாச வாழ்க்கை, சொந்த பந்தங்கள், பகைகள், உடல் உபாதைகள், மனக்குழப்பங்கள் எங்கேயாவது இருக்கலாமோ போயிடலாமான்ற அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாருங்க குரு பகவான். இவரும் உக்காந்த பிறகு பிரச்சனைகளாகவே கொடுத்துட்டு இருந்தா அப்படிங்க. இவரும் உட்காந்து போட்ட பிரச்சனைகளாகவே நமக்கு கொடுத்துட்டு அப்புறம் தொழிலை முடக்கி போட்டாருங்க. அவர் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாருங்க சனி பகவான். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். ஸோ லாப முன்னேற்றங்கள், சகோதர சகோதர ஸ்தானம், தந்தை ஸ்தானம், தந்தையாரிடம் இருந்த கருத்து வேறுபாடு, மோதல்கள், தந்தையார் புரிந்திக்காத நிலைகள் இதெல்லாம் மாறும். ஸோ புரியுதா? அப்போ இங்கே பதினொன்றாம் இடத்து சனியாக ரிஷபராசிக்கு லாப சனியாக வர அப்படிங்க. அதிக முயற்சிகள் எடுக்கணுங்க, லாபத்தை கொடுக்குங்க. விடா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்லா முயற்சி எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க, நல்லா இருக்குங்க. மிதுன ராசிக்கு ஒன்றும் குறவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே குரு ஜென்ம குருவாக உக்காடுறா அப்படிங்க. குரு ஜென்ம குருவாக உக்காந்தாலுமே, குரு மிதுனத்துக்கு நீச்சம் என்றாலுமே இங்கே வந்து மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ற அப்படிங்க. சனி பகவான் கர்ம சனியாக உட்கார்ற அப்படிங்க.
பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய கர்மச்சனியாக வர அப்படிங்க. என்ன அந்த ரெண்டரை ஆண்டு காலக்குள்ளே ஏதாவது சொந்தங்களுக்கு ஒரு கர்மா செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும் மிதுனத்துக்கு. வெளிநாட்டு யோகங்கள், தொழில் முன்னேற்றங்கள், தொழில் அங்கீகாரங்கள், தொழில் பேர் புகழ்கள், இது வரைக்கும் இருந்த மந்த நிலைகளை மாற்றி விட்டு போடுவா அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. தொழிலில் சிறிது முன்னேற்றங்கள்ன்றதை தாட்டி விட்டுருவா அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. கடகராசி அப்பாடா அஷ்டமச்சனிங்க. அஷ்டமச்சனி விலைக்கு போட்டு இப்போ ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வர அப்படிங்க. தந்தையால் முன்னேற்றங்கள், தந்தையால் யோகங்கள், தந்தை மீது பாசங்கள், இது வரைக்கும் தந்தையாக தந்தையாரிடம் இருந்த க வந்து சோக நிலைகள், தந்தையாரிடத்தில் இருந்த கருத்து வேறுபாடு, தந்தையாரை புரிந்து கொள்ள முடியாத நிலைகள் அது மாறுங்க. ஸோ அங்கீகாரம், வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவு சண்டை சச்சரவு பிரச்சனை இதெல்லாமே விளக்குவாருங்க. இதுக்கு அப்புறம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுங்க. புத்திர பாக்கியங்கள், வீடு கட்டுற அமைப்பு, கார் வாங்குற அமைப்பு, வெளிநாட்டு யோகங்கள் அத்தனையும் தாட்டி விடுவாருங்களாம்மா கடக்கத்துக்கு. அதுதான் பாக்கி சனிங்க. ஒன்பதாம் இடத்து சனி பாக்கிய சனி பதவி புண்ணிய உத்தியோக அமைப்புகளை கொடுத்து போடுவா அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. தந்தை வழி பிரச்சனைகள் விலக்கிக்குங்க, பணப்பிரச்சனையும் விலகி போயிடுங்க. கடகராட்சிக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாங்க, நினச்சது நடக்குங்க. கிட்டத்தட்ட கடகராட்சி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மனக்குழப்பங்கள், மன இறுக்கங்கள், உறவுகளால் கண்டங்கள், உறவுகளால் இழப்புக்கள், உறவுகளால் பிரிவினைகள், இது அத்தனைக்கும் மாறிக்குங்களாமா. கடக்கத்துக்கு நல்லா இருக்கிறதுக்கு பயப்பட வேண்டாங்க. சிம்மராட்சிக்கு தான் அட்டமச்சனியாக வர அப்படிங்க. உடல் உபாதைகளை கொடுக்குங்க, மருத்துவ செலவுகள் கொடுக்கும், கண்டங்களுக்கு கொடுக்கும். ஒரு நல்ல டாக்டராக பார்த்து செக் பண்ணிக்கோணுங்க. செக் பண்ணி போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஸோ அருமையாக இருக்கிற நிலைகள் கொடுக்குங்க. கொஞ்சம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணுங்க சிம்மராட்சிக்காரங்க. அப்புறம் நானு நானுன்னு உக்காண்ட்ருந்தீங்கன்னா கஷ்டங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. கண்ணெரிச்சல் கொடுக்கும், அடிவேறு வலி கொடுக்கும், இனம் புரியாத நெஞ்சு குழிகளில் ஒரு பயம் இருக்குதுங்க. திக்கு திக்குன்னு ஒரு பய உணர்வுகளை கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பாட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் தாட்டிக்கலாங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. கன்னியாராட்சிக்கு ஏழாம் இடத்துல வர அப்படிங்க. அதை நான் கன்னியாராட்சிக்கு முன்னாடி சொல்லிட்டுனுங்க. ஏழாம் இடம் கண்டச்சனி வராருங்க. நண்பர் இதிலும் அப்புறம் பாரியாளிடமும் அப்புறம் உடன்பிறப்பு க நண்பர்களிடமும் மனைவி ஸ்தான அமைப்புகளும் கொஞ்சம் பாதக நிலைகளை கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணும். நண்பர்கள் பகைகள் கொடுப்பாங்க, நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். ஸோ மனைவியால் நண்பர்களாலும் நம்மளை இப்படிலாம் பேச்சு போட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலைகள் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குங்க. கவனமாக இருந்துக்கோணும், அமைதியாக இருக்கணுங்க. சொல்லி புரிய வைக்க முடியாத நிலை வரும்போது அந்த இடத்துல அமைதி சிறந்தது. அது மாதிரி அமைதியாக இருந்துக்கிறது நிறையா விஷயங்களுக்கு நல்லதுங்க. கன்னியாராட்சிக்காரங்க தலையிட வேண்டாங்க, வாய் பேச்ச வேண்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அங்கெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஆப்போசிட் ஒரு இதாக இருப்பாங்க. அதனால் இந்த ஒரு ரெண்டாண்டு காலங்கள் அமைதியாக இருந்துட்டு போகிறது நல்லதுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க, சரிங்களா? அப்புறம் குருவும் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாமல் தாங்க வர அப்படிங்க. கன்னியாராட்சி பொறுத்த வரைக்கும் குருவும் வந்து சிறப்பாக வரலைங்க.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. எட்டாம் இடத்துக்கு குரு போயிடுவாருங்க. அப்புறம் ச சங்கடக்கர நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு அடுத்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு போகிற அப்படிங்க. தொழிலில் இடமாற்றங்கள் கொடுக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், செய்கிற உத்தியோகத்தை விட்டு போட்டு வேறு ஒரு உத்தியோகத்துக்கு மாறுறதுங்க. வீட்டில் பொருள் திருடு போகுங்க, கவனமாக இருந்துக்கோணுங்க. பொருள் திருடு போகிற வாய்ப்புகள் கொடுக்கும், கவனமாக இருந்துக்கணும். இல்லை களவாடப்படக்கூடிய நிலைகள் கொடுக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கணும். அத்தனை விஷயங்களும் மிக கவனமாக இருக்கணும். இரவு பிரயாணங்கள் தவிர்த்துக்கோணுங்க. இதெல்லாம் தவிர்க்கும் போது பாதிப்புன்றது கொஞ்சம் குறைச்சி கொடுக்குங்க. அடுத்து துளாராசிங்க. ஆறாம் இடத்துக்கு குரு வராருங்க, அருமையாக இருக்குங்க. ஆறாம் இடத்துக்கு குரு ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு வர்றதுனால இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பங்கள், முன்னோர் சொத்துக்களாலும் பிள்ளைகளால் மன இருக்க கஷ்டங்கள் இருந்த துளாராசிக்காரங்க பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கலைங்க அப்படின்ற ஒரு நிலைகள் இருக்கிறது. இனி பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க, உங்கள் சொல்லுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும், ஒரு மனம் இருக்கும், ஒரு இதுலேயே இருந்தீங்க இல்லையா, ஸோ அந்த நிலைகள்லாம் நீ மாறிக்குங்க. தொழில் ஒரு அங்கீகாரம், வருவாய்கள் கொடுப்பாருங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் வராருங்க. நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. துளாராசி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. உடல் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்துல குரு வர அப்படிங்க. பஞ்சமஸ்தான குரு. ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். சொத்துக்களை பார்க்குறது, சொத்துக்களால் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் சொத்துக்களை பிரச்சனைகளை கொடுத்து சொத்துக்கள் தீர்க்கப்படக்கூடிய நிலைகள், சொத்துக்களால் முன்னேற்றம் அடையக்கூடிய நிலைகள், சொத்துக்களால் லாபங்கள் அடையக்கூடிய நிலைகள் இதெல்லாம் கொடுக்குமானால் கண்டிப்பாக விருச்சிக ராசி கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் அவமானங்களும், பிள்ளைக்கு உடல் உபாதைகளும், பிள்ளைகளால் நட்டங்களும், பிள்ளைகளால் வேதனைகளும், பிள்ளைகளிடம் கொஞ்சம் கடிசனமாக பேச வேணாங்க, பிள்ளைகளிடம் கொஞ்சம் அமைதியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் எடுத்துக்கணும். விருச்சிக ராசிக்கு பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை வலிக்கும் உங்களுக்கும் தந்தையாருக்கு உடல் உபாதைகள், கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தந்தையாருக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா பாதகம் இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பாகவும் இல்லை. சனி பகவானும் உங்களுக்கு வந்து இங்கே பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல வர்றதுனால ஒரு ரெண்டாண்டு காலங்களுக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். கவனமாக இருந்து போகணுங்க. குழந்தைகளால் பிரச்சனைகள், நீங்கள் பெற்ற பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரும், சொத்துக்களால் பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக கையாளணுங்க. தனுசு ராசிங்க. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல வர அப்படிங்க சனி பகவான். அர்த்தாஷ்டம சனின்னு பேருங்க. தாயார் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கோணுங்க. தாயாரிடம் வாக்குவாதங்கள் வரும். தாயாருடைய உடல்நிலை பாதிக்கிற நிலைகளும், உங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கிற நிலைகள்ன்றதும், உடல் உபாதைகள், சூடு சம்பந்தமான பிரச்சனைகள், வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் சம்மந்தப்படத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஸோ எதோ ஒரு யோசித்து பண்ணணுங்க. தடால் புடாலும் பண்ண வேண்டாங்க. ஸோ பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. வீடு மனை சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். தாய் உடலில் பார்த்துக்கோணுங்க. எல்லா காரியங்களும் தடை தாமதங்கள் அந்த மாதிரி கொடுத்து தாங்க முடியும். நாலாபுறமும் பந்தாடக்கூடிய நிலைகள்ன்றதும் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பாட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. நான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சுருக்கமாக தாங்க சொல்லிட்டு வரேன். ஒரு ஒரு ராசிக்குமே பயிற்சிகள் சொல்லலான்னா ஒரு மணி நேரம் சொல்லலாங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு உட்கார்ற அப்படிங்க. மூன்றாம் இடத்து குரு தந்தைஸ்தான குரு, சகோதரன் சகோதரியை குறிக்கிற ஒரு இது இந்த குரு பகவானை வந்து உட்கார்றதுனால சகோதரன் சகோதரியிடம் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். சகோதரன் சகோதரியிடம் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது பிரச்சனைகளை சங்கடங்களை புரிஞ்சுக்கலையே, நம்ம அனாதை ஆயிட்டுமோ அப்படின்ற ஒரு நிலைகள்லாம் மகர ராசிக்கு இருக்குமானா இருக்கும். ஆனால் அதில் உட்கார்ற சனி பகவான் எங்கே உட்கார்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் உட்கார்ற அப்படிங்க. மூன்றாம் இடம் தைரியஸ்தானம். ஆனால் ஒரு சில விஷயங்களை முடக்கி போட்டுருவாருங்க. முடக்கு ஸ்தானமும் அதே தாங்க அவருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரர்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், தைரியத்தையும் முடக்குவாருங்களாமா. அதை குடும்பத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அப்படி போய் போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. கும்பராசி பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல குரு உட்கார அப்படிங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்றதுங்க. தடைப்பட்ட கல்வி, தடைப்பட்ட ஒரு உத்தியோக அமைப்புகள், தடைப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புகள் முடிகிறது கொடுக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு விசேஷமும் எந்த ஒரு நல்லதும் கொடுக்காத சனி பகவான் இந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களை போட்டு முடக்கி வச்சிருந்த சனி பகவான் இப்போ விலகி முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் வெற்றி வாய்ப்புகளும் விளையாட்டு பிரயாணங்களும் யோகங்களும் வீடு வண்டி வாகன அமைப்புகளில் சிறப்புகளும் ஏற்படுத்தி கொடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்கும். வாக்குஸ்தானங்கள் இது வரைக்கும் உங்கள் பேச்சுக்கு அங்கீகாரம் கிடைக்காத நிலைகள் தொழிற்சாலை இடத்துல வீட்டிலையும் அந்த மாதிரி இருந்ததுங்க உங்களுக்கு. அதில் ஒரு அங்கீகாரம், அதில் ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குங்க. வாக்குச்சனி வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நிலைகள்ன்றது கொடுக்குங்க. அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்களும் வாக்கு கொடுக்கணுங்க. தடால் புடால் கொடுத்து போட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் மாட்டிப்பீங்க, பார்த்துக்கோங்க. மீனராசிக்கு தான் வந்து ஜென்ம குருவாக வர அப்படிங்க. அப்போ இங்கே ஜ ஜென்ம சனியாக உட்கார்ற அப்படிங்க ரெண்டரை ஆண்டு காலங்களுக்கு. இப்போ மீனராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. மேசராசிக்கு இப்போ ஏழரை ஆரம்பிக்கிறாருங்க. மீனராசிக்கு ஜென்ம சனியாக வர்றதுனால அந்த ரெண்டரை ஆண்டு காலங்கள் இனி வரக்கூடிய மீனராசிக்கு ரெண்டரை ஆண்டு காலங்களில் உங்களுடைய உறவுகளில் ஐம்பது வயதுக்குள்ளே ஒருத்தர் இருக்கும் வாய்ப்புகள்ன்றது கண்டிப்பாக ஏற்படுத்திக்கும். சொந்த பந்தங்களை ஒரு இழப்புகள் கொடுக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைக்குள்ளே கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். இல்லை பிரிவினை என்ற அளவுக்கு எடுத்துகிட்டு வரும். தேவையில்லாமல் பிரச்சனை வரும். வம்பு வழக்கு, அவமானம், இரவு பிரயாணங்களை தவிர்த்துக்கோணுங்க. வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். நாய் குறுக்கால வருங்க. இல்லை ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கும் போது நீங்கள் ஸ்ட்ரெட்டாக கீழே விழுறதோ, காவல்துறையில் மாட்டிக்கிறதோ, கை கால் கட்டு போடுற வாய்ப்போ, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு யாராவது திட்டினாலும் வாங்கிட்டு வந்துருங்க. ஒன்றும் பேச்ச வேண்டாங்க. நீங்கள் எதாவது சொல்ல போய் யாருக்காவது ஒரு அட்வைஸ் சொல்ல போய் யாருக்காவது முன்னு நின்று ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் சுமக்கணும். அந்த பணத்தையும் நீங்கள் தான் கட்டணும். புரியுதுங்களா? அதனால் யாருக்கும் எந்த அறிவுரை புத்திமதிகள் எதுவும் சொல்லாதீங்க. நான் எதுவுமே பார்க்கலைங்க, நான் இப்போ தாங்க வந்தேனுங்க, அப்புறம் நான் பாட்டு கிளம்பிட்டே இருக்கிறேனுங்கன்னு சொல்லி போட்டு போயிட்டே இருங்க. யார் என்ன பேசினாலும் காதில் வாங்கிக்காதீங்க. அமைதியாக இருந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
நலம் பெறும் ராசிகள் அற்புதமாக இந்த பன்னெண்டு ராசிகளில் நலம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், மகரம். மத்தியம பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னா ரிஷபம், விருச்சிகம். கவனமாக செயல்பட வேண்டிய ராசிகள் அப்படின்னா மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். இந்த ராசிகள்லாம் கவனமாக இருக்கணுங்க. கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, யாழி வழிபாடு, வராகி வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகள் எடுக்க உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் வாழும் நிலைகளாகப்பட்டது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. பயப்பட வேண்டாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளால் உங்களுடைய பிரச்சனைகளை, சங்கடங்களை தீர்த்துக்கலாங்க. அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம்.